நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ஜெயிலர் திரைப்படம் வந்து சமீபத்தில் ஜப்பானில் ரிலீஸ் ஆயிருந்தது. ஜப்பான்லையும் நல்ல வரவேற்பு கிடச்சிருக்கு ஜெயிலர் திரைப்படத்துக்கு. ஜப்பானில் 20வது நாளாக இப்போது ஜெயிலர் திரைப்படம் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஜப்பானில் தலைவரோட தீவிர ரசிகரான ஹித்தோஸ்தி யசூதா வந்து இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் தலைவர் ஜெயிலர் படத்தில் பேசுகிற அந்த டைலாக்கையும் பேசியிருக்காரு. இப்போது அந்த வீடியோவை நீங்களே பாருங்கள்.
ரொம்ப தூரம் போயிட்டேன், புல்ல முதிச்சுதான் திரும்பி வர முடியும். புல்லு 100% மகிழ்ச்சியுடன் ரசிப்போம். தியேட்டரில் சந்திப்போம். நன்றி நன்றி, வணக்கம்.
ஜப்பானில் இன்னுமே பார்த்திங்கன்னா டோக்கியோவில், அப்புறம் ஒஷாகா, ககோஷிமா இந்த பகுதிகளில் இன்னுமே ஜெயிலர் திரைப்படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு. ஜப்பான் மக்களும் சரி, ஜப்பான் தலைவரோட ரசிகர்களும் சரி, எப்போவுமே தலைவர் Rajinikanth அவர்களை செம்மையாக உற்சாகமாக கொண்டாடுறாங்க.